சிலுவை. யார் உனக்கு இந்த பேர் வச்சா? நல்ல பேரு.
எங்க அம்மா சர்ச்சில் வச்ச பேரு. உன் பேருக்கு என் பேர் எவ்வளவோ பரவாயில்ல, பாக்கியலட்சுமி.
பாக்கியலட்சுமினா லக்ஷ்மி தெய்வத்தோட பேரு.
ம்
பாக்கியானும் கூப்பிடலாம், லக்ஷ்மின்னு கூப்பிடலாம்.
ம்
உன் பேரை பாரு, சிலுவை. குன்னத்தூர் இப்படிதான் காடு மலையுமா இருக்குமா?
நான் பிறந்தது தான் குன்னத்தூர்.
எனக்கு பட்டணம்னா ரொம்ப பிடிக்கும். பக்கத்தூர் வரைக்கும் போயிருக்கேன். ஒரு நாள் குன்னத்தூருக்கு வரேன் பாரு.
போய் பாரு, இந்த ஊர் மாதிரி இல்லை. என்கிட்ட பேசுகிற மாதிரி அங்கே பேசுனா அப்புறம் தெரியும்.
என்ன தெரியும்? நான் தனியா போக மாட்டேனே, நீ தானே என் கூட வருவ.
வருவேன், கனவுல தான் வருவேன்.
கனவெல்லாம் இல்ல, நிஜமாவே நீயும் நானும் சேர்ந்து அந்த ஊருக்கு போகத்தான் போறோம்.
போறிய நீ சும்மா உளறிக்கிட்டு ஊர்க்காரங்க கிட்ட கெட்ட பேர் வாங்காத. இப்பவே ஒரு மாதிரியா தான் பேசுறாங்க.
பேசட்டும், அதுல உங்களுக்கு என்ன கஷ்டம்?
எனக்கு ஒன்றும் இல்லை, உனக்கு வர்ற மாப்பிள்ளைங்க உன்னை வேண்டான்னு சொல்லிட்டு போயிடக்கூடாதுன்னு தான்.
என்னை எவனும் பார்க்கவும் வர வேண்டாம், கட்டிக்கவும் வேண்டாம். எனக்கு நீங்க போதும். பேரை மட்டும் மாத்தணும்.
சும்மா வளராத போ இங்கிருந்து.
என்னடி ஊருக்குள்ள வேற ஆம்பளைங்களே இல்லையா? நாங்களும் ஆம்பளைங்க தான்.
ஏய் நெல்லடி, இவ்வளோ அவசரமா எங்க போற?
அந்தோணி, அவளை விட்டுடு.
அதை சொல்றதுக்கு நீ யாரா?
நான் யாரோ, ஆனால் அவளை விட்டுரு அந்தோணி. என் கோவத்தை கலராதீங்க. நீ போ.
ஏய் சிலுவை, அதிகமாக என்கிட்ட வச்சுக்கிட்டீங்கன்னா ஒரே புல்லட்ல உன் கதையை முடிச்சிடுவேன்.
விலகி போகிறது பயத்தில் இல்லை, எனக்காக பறிஞ்சு பேசினார்ல அந்த ஃபாதரோட பேர் கிடக்கூடாதுன்னு தான். உங்கள் காலில் விழுந்து கேட்குற பிரச்சனை பண்ணாதீங்க.
நீங்கெல்லாம் என்னென்னமோ பண்ணி இந்த ஊரை விட்டு அவனை அனுப்ப முடியல, அப்படித்தானே?
அதுக்கு நான் என்ன செய்யறது? நம்ம சர்ச்சு ஃபாதர் அவனுக்கு தான் சப்போர்ட் பண்றாரு. நம்ம பால்ராஜ் ஐயா அவன் செலவுக்கு பணமே கொடுக்குறாரு. ருசி கண்ட பூனை பாலை வேணான்னு சொல்லுமா? ஆ, கோழி குழம்பு வச்சு கொடுக்கறதுக்கும் கூப்பிட்டு உபசரிக்கிறதுக்கும் இந்த ஊர்ல தான் ஆளுங்க இருக்காங்களே.
நீ எங்கேயோ தாக்குற மாதிரி இருக்க.
புரிஞ்சா சரி.
என் ராஜாமணிக்கு ஒரு தப்பு நடந்து போச்சு, அதுக்கு என்ன தேவையோ அதை நான் அவளுக்கு கொடுத்துருக்கேன்.
ஆ
நீ கொடுத்தா எவ்வளையா கொடுப்ப? காக்கா கொத்துனா பசுவுக்கு வலிக்கவா போகுது?
சே, என் குடும்பத்தை பத்தி அனாவசியமா பேசுன வந்தா போட்டு தள்ளிடுவேன்.
பன்னீரண்ணே உட்காருங்கண்ணே, உட்காருங்கண்ணே, பன்னீரண்ணே உட்காருங்க.
ஏய் விடுறா விடுறா. இவன் ஒழுக்கம் எனக்கு சொல்ல வந்துட்டான். நீ ரொம்ப சந்தோஷப்பட்டுக்காத. அந்த சிலுவை உன் பொண்ணை வச்சிருக்கிறது எனக்கு தெரியாதுன்னு நினைச்சியா?
ஏண்டா என் பொண்ணை பத்தி தப்பாவா பேசுற?
ஏய், என் குடும்பத்தை பத்தி மட்டும் நீ பேசலாமா?
உன்னை என்ன பண்ற பாரு.
நில்லு, அண்ணே, அடிக்க வேண்டியது இவனே இல்ல, ஒன்னும் தெரியாத பொண்ணுங்களோட வாழ்க்கையை நாசம் பண்றானே அவனை போய் அடிங்க.
ஏய், உன்ன மண்டை பொளந்துறேன்டா.
உங்க பொண்ணையும் அவனையும் ஏரிக்கரையில பார்த்தேன். சந்தேகமா இருந்தா அவன்கிட்டயே போய் கேட்டு பாருங்க.
ஏய், உன்னை கொன்னுடுறேன்டா, நீ இருக்க கூடாது, உன்னை கொன்னுடுறேன். என் பொண்ணை நாசம் பண்ணிட்டியடா மகாபாவி. பெத்தவங்க இல்லாத பொண்ணு, இனி நான் என்ன செய்வேன்?
அவளை நான் ஒன்றும் பண்ணல, சத்தியமாக தான் சொல்கிறேன்.
பெரிய ஹரிச்சந்திர அவரு, உன்னை பத்திங்க எல்லாருக்கும் தெரியும். பாட்டிலையும் கோழையும் கொடுத்து எனக்கு துரோகம் பண்ண வந்தனடா நீ.
சும்மா இருக்கிறவனை கண்ணடிச்சு கூப்பிட்டா எந்த ஆம்பளையும் போகத்தான் செய்வான். சில வீடுகளுக்கு நான் போயிருக்கேன், அதுவும் நானாக போகல, அவங்க தான் கூப்பிட்டாங்க. நானா எந்த வீட்லையாவது போய் பிரச்சனை பண்ணியிருக்கேனா? நீங்களே சொல்லுங்கள். என் மேலே தான் தப்புன்னா என்னை வெட்டி ஆற்றுல போடுங்க. இந்தாங்க.
பெருசே, அவன் பேசுற பேச்சும் செய்யற செய்கையும் பார்த்தா அவன் அந்த மாதிரி பண்ணிருக்க மாட்டான்னு தோணுது. நீ என்ன சொல்ற?
ஆமா, உங்க பொண்ணு அவன் எதுவும் பண்ணிருக்க மாட்டான். நீங்க ஏன் தேவையில்லாம பயப்படுறீங்க?
ஷோ, நான் வீட்டுக்கு கிளம்புறேன். பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு மேலே போச்சு.
போன தடவை முப்பது ரூபாய்க்கு மேலே வந்தது, அதை மறந்துட்டீங்களா?
இன்னைக்கு எவன் மூஞ்சில முழிச்சுன்னே தெரியல. எழுந்துடுறா, நாம போலாம்.
ஆ
அட உட்காரியா.
உட்காந்தாலும் கையில் காசு வேணும்ல. சும்மா உட்கார்றதான், உட்காந்து வேடிக்கை பார்க்கறதா என்ன?
ஆ ஆ ஆ அண்ணி.
என்ன உடம்பு சரியில்லையா?
மயக்கம் வர்ற மாதிரி இருந்தது, இப்போ பரவாயில்ல.
ஆஸ்பத்திரிக்கு போகணுமா? நான் கூட்டிகிட்டு போகிறேன்.
எதுக்கு? நேரம் நெருங்கிருச்சு. என்னை கூட்டிகிட்டு போக ஆளுங்க வந்திருக்காங்க.
யாரு?
என் கண்ணு முன்னாடியே இருக்காங்க. என் அப்பாவும் அம்மாவும் என் மனைவியும் என் மகன் தாமஸும் கூப்பிடுறாங்க.
உன் பேர் என்ன?
என் பேர் சிலுவை.
ஆ, உட்காரு. உன்னை பற்றி கேள்விப்பட்டிருக்கேன். உன்னை நேரில் சந்தித்து உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்கணும்னு ரொம்ப நாளாக காத்துக்கிட்டு இருந்தேன். எந்த கட்டுப்பாடும் இல்லாமல் சுற்றிக்கிட்டு இருந்த நீ எதுக்காக இவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த குடும்பத்தை காப்பாற்றுற?
உங்கள் வண்டிக்குண்டான வாடகையை தானே நான் தரேன்.
நீ பொய் சொல்கிற. மாட்டு வண்டிக்கு எவ்வளோ வாடகை கிடைக்கும்னு எனக்கு தெரியும். தாமஸ் உனக்கு தெரியுமா சிலுவை?
தெரியும்.
ஆ, அவன் செத்தது எப்படின்னு உனக்கு தெரியுமா?
அது நான்
அப்பா, கண்ட கண்ட பொறுக்கியெல்லாம் வீட்டுல விட்டுட்டு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
வண்டி வாடகை கொடுக்க வந்தேன்.
அத காரணம் காட்டி இங்க வர வேணாம். அதெல்லாம் ஃபாதரே கொண்டு வந்து கொடுப்பாரு.
ஃபாதர் தான் இங்கே கொடுக்க சொன்னார். அவருக்கு ஏதோ வேலை இருக்காம். நான் உள்ளே வரல, வெளியே தான் நின்றுட்டு இருந்தேன்.
நான் தான் அவரை உள்ளே கூப்பிட்டேன். இல்லாட்டி தாகத்திலேயே நான் செத்துருப்பேன்.
இந்த ஆளை பத்தி உங்களுக்கு தெரியாதுப்பா. இனிமே அப்பா சொன்னாரு அம்மா சொன்னாரு நீங்க வந்த செருப்பாலே அடிப்பேன்.
என்ன பேசுகிற? ஆ, அவன் ஒரு மனுஷங்கிறத மறந்துடாத. செஞ்சதை மறக்கக்கூடாது. நன்றி வேணுமா?
சிலுவை இப்போ இங்கே குடிக்கிறது இல்லை, பாட்டில் வாங்கிட்டு சாலைக்கு போய்ட்றான்.
எனக்கு என்னவோ ஃபாதரும் இதை ருசி பார்த்துருப்பாருன்னு தோணுது. அதனால தானே இங்க உட்காந்து குடிக்காம அங்க வாங்கிட்டு போறான். அவங்கிட்ட இருந்து எல்லா கெட்ட பழக்கத்தையும் கத்துக்கிட்டு நம்ம ஃபாதரு ஒரே அடியா மேல போய் சேர போறாரு.
போலாமா?
என்ன இன்னைக்கு போக வேண்டாமா?
பணம் கிடைக்கல.
எவனுக்கு தூக்கி கொடுக்க உங்க மாமா இவ்வளோ சொத்தை சம்பாரிச்சு வச்சிருக்காரு? இப்ப என்ன பண்றது?
இன்னைக்கு போகாம இருக்க வேண்டியதான்.
நேத்து நம்ம பாக்கெட்ல இருந்து போன பணம் ஏழாயிரம் ரூபாய். எப்படியாவது விட்டதை பிடிக்கணுங்கிறதுக்காக தான் இன்னைக்கு போகணுங்கிறேன். நம்ம சேனாதிபதி வந்தா முதல்ல ஆண்ட்ரூ எங்கன்னு கேட்பாரு. அந்த நாதாரி முன்னாடி நம்ம மானம் போகணுமா?
நாளைக்கு எப்படியாவது போகலாம்.
நாளைக்கு போறதுக்கும் பணம் வேணும்ல.
அதுக்கு ஒரு வழி இருக்கு.
திருடு திருடு, என்னங்க திருடுங்க, வெளியில போயிட்டாங்க.
ஆ, என்ன? எங்க எங்க? இரு, நான் பாக்குறேன். திருட திருட திருட
ஜீனத்து, ஏமா அந்த பந்தத்தை எடுத்துட்டு வா.
திருடன் திருடன் அந்தோனி பிடுறா அவனை.
நான் இல்ல, நான் இல்ல.
அவனை. வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க. சிலுவை தான் திருடி இருக்கான்.
சொன்னா கேளுங்க, நான் இல்ல.
ஏடா, என் வீட்டுல திருடியா?
ஏண்டா சிலுவை, நீ திருந்தவே மாட்டியா?
நான் இல்ல.
நீ இல்லையா?
இல்ல.
வேற யாரு?
இவன் தான்.
நானா? அடிச்சு பல்ல உடைச்சிடுவேன்.
நல்லா கொல்லணும்டா.
நான் என் கண்ணால பார்த்தேன் மாமா.
ஊர்க்காரங்க அடிச்சு கொண்டா கேஸே இல்ல.
நான் இல்ல.
நீ இல்லையா? பொய்யாடா.
போதும், எப்படியோ பொருள் கிடைச்சிருச்சு. இவனை கொண்டு போய் அந்த ஃபாதர்ட்ட ஒப்படைப்போம். அவரும் தெரிஞ்சுக்கிட்டு இவன் லட்சணத்தை.
ஒண்ணு, அந்த ஃபாதர் ரொம்ப நல்லவன் நினைச்சிட்டு இருக்காரு. அவர் இதுக்கு பதில் சொல்லிட்டோம்.
என்ன பிரச்சனை?
என் வீட்டுக்குள்ள புந்து இருபத்தஞ்சு பவுன் நகையை திருடி இருக்கான். ஊர்க்காரங்களாம் சேர்ந்து இவனை துரத்தி பிடிச்சோம். இவனை இப்ப என்ன பண்ணலாம் நீங்களே சொல்லுங்க.
அவங்க சொல்றது உண்மையா?
இல்ல ஃபாதர், நான் திருடல. இவன் தான் திருடுனா. இவனை பிடிக்க தான் நான் ஒண்ணு எல்லாரும் என்ன திருடங்கிறாங்க.
இந்த திருட்டு ராஸ்கல் பொய் சொல்றான் ஃபாதர். நாங்க எல்லாரும் தான் பார்த்தோமே.
நீங்க எல்லாரும் பாத்தீங்களா?
நாங்க ஓடி வந்தப்ப ஐயாவோட மருமக அவனை அடிச்சது தான் பார்த்தோம்.
அப்ப அங்க இருந்தது ஆண்ட்ரூ அந்தோனியோ மட்டும் தான் இல்ல?
நாங்க போகும்போது அந்தோணி சிலுவையை புடிச்சு வச்சிருந்தான்.
டேய் சிலுவை, கர்த்தர் மேலையும் என் மேலையும் சத்தியமா சொல்றான்.
கர்த்தர் மேல சத்தியம், நான் திருடல ஃபாதர்.
இதோ பாருடா, இவனை திருடனாக்கிட்டு எங்களுக்கு என்ன கிடைக்க போகுது?
அதைத்தான் நானும் தெரிஞ்சுக்க ஆசைப்படுறேன்.
அப்போ அவனை இப்படியே விட்டுறலாங்கிறீங்களா?
பால்ராஜ், நம்ம கண்ணு கூட சில நேரத்தில் நம்மளை ஏமாத்திரும். இவனை போலீஸ்ல ஒப்படைக்கலாம். அவங்க இவனை விசாரிச்சு கோர்ட்லயே நிக்க வைக்கலாம். அதுக்கு முன்னாடி நடந்தது என்னன்னு நம்ம விசாரிக்கணும்.
யாரை விசாரிக்கணுங்கிறீங்க? அதெல்லாம் போலீஸ் பார்த்துப்பாங்க.
திருடினதை முதல்ல பார்த்தது யாரு?
சரிதா.
ஆ, அவகிட்ட கேளு. இவன் தான் அவன் சொல்லிட்டானா நானே இவனை போலீஸ்ல ஒப்படைக்கிறேன்.
இல்ல, அதெல்லாம் இப்ப தேவை.
தேவைதான், ஆனா அது வரைக்கும் இவனை எதுவும் பண்ணிடாதீங்க. உங்க காலை வேணாலும் பிடிக்கிறேன்.
அப்படின்னா இப்போவே கேட்கணும். வாங்க போகலாம்.
போலாம்.
நான் வரல. திருடன் யாருன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் விசாரணை எதுக்கு? காலில் நாய் வேற கடிச்சிருச்சு.
சரிதா, நல்லா யோசிச்சு உண்மையை சொல்லணும். இந்த சிலுவை தான் உன் வீட்டுல திருடினானா?
முகத்தை மூடி இருந்தா அதனால என்னால சரியா சொல்ல முடியல. ஆனா நான் கண்டிப்பா சொல்றேன், இந்த ஆள் இல்ல. இவரை விட உயரம் கம்மியா கொஞ்சம் குண்டா இருந்தா ஃபாதர்.
அந்தோணி மாதிரி இருந்தானா? சொல்லு.
எனக்கு தெரியாது ஃபாதர்.
அவளுக்கு தெரியும், ஆனா வெளியில சொல்ல முடியாது. காரணம், திருட வீட்டுக்குள்ளேயே தான் இருக்கான். ஜாக்கிரதை. இதுக்கு தான் விசாரிக்கணும்னு சொன்னேன். என்ன வேடிக்கை, எல்லாரும் போங்க. வாடா. தேவையில்லாம ஏன்டா இப்படி ஊர்க்காரங்கிட்ட அடி வாங்கிக்கிட்டு இருக்க?
நீங்கள் தானே சொன்னீங்க எந்த அடிதடிக்கும் போகக்கூடாதுன்னு.
அதை இப்ப நான் வாபஸ் வாங்கிக்கிறேன். ஒரு கணத்துல அரைஞ்சா மறு கணத்தை காட்டலாம். அந்த கணத்துல அரைஞ்சா என்ன பண்றது? அப்புறம் முதுகுல அரைஞ்சுக்கோன்னு சொல்லக்கூடாது.
ம்.
அடிச்சவன் கையை முறிக்கணும்.
ஆ.
இதெல்லாம் நியாயம் நம்ம பக்கம் இருக்கிற பட்சத்துல. நான் என்ன கதையா சொல்றேன், புரிஞ்சுதா?
ஆ.
சரி போ.